நண்பர்களே, வையாபுரி அவர்கள் தன்னுடைய முழு மனதோடு பேசியது மடை திறந்த வெள்ளமாய் பாய்ந்தது. அடுத்து அம்மா அவர்கள் வாழ்க்கையில் அவர் சந்தித்த மிகப்பெரிய சவால்கள் எல்லாம் அரசியல் களத்தில்தான் என்று கூற தமிழ் ஆய்வாளர், முனைவர் பட்ட ஆய்வாளர் karthika raja அவர்கள் நம்மோடு பேச வருகிறார்.
கன்றின் குரலும் கன்னித் தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா. கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா. கருணையாலும் அரசியல் ஆளுமையாலும் இன்றும் நம் மனதில் நின்று கொண்டிருக்கக்கூடிய puratchi thalaivi amma அவர்களை வணங்கி ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாரசீக பழமொழி உண்டு. அவருடைய புகழை பற்றி பேச வேண்டுமானால் எனக்கு ஒரு தங்க நாக்கை கொடுங்கள், அவருடைய புகழை பற்றி எழுத வேண்டுமானால் எனக்கு ஒரு தங்க பேனா கொடுங்கள். தங்க நாக்காலும் தங்க பேனாவாலும் எழுத வேண்டிய சரித்திரம் அம்மா அவர்களின் ஆட்சி திறம் என்று சொல்லும் அளவிற்கு அரசியலில் அம்மா அவர்கள் சாதித்திருக்கிறார். அதற்கு பல சவால்களை சந்தித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஒரு சமூகத்துல ஒரு ஆண் வெற்றி பெறணும்னு சொன்னா அந்த ஆண் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எதிரியோடு மட்டும்தான் போராட வேண்டும். ஆனா ஒரு சமூகத்துல ஒரு பெண் வீட்டுல இருக்கக்கூடிய உறவுகள் கிட்ட போராடிதான் சமூகத்துக்கே வரணும்னு சொன்னா ஒரு பெண்ணா இருந்துகிட்டு அரசியல்ல நுழைவதற்கே பல சவால்கள் இருக்கிறது என்று சொன்னால் அரசியலில் சிங்க பெண்ணாக இன்னைக்கும் நம்ம மனசுல அம்மா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அவங்க எத்தனை சவால்களை சந்திச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட ரெண்டு நல்ல பண்புகள் இருக்கு. எதிர்கால தலைமுறையினர் கற்றுக்கொள்ள வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய இரண்டு நல்ல பண்புகள் என்ன தெரியுமா? ஒன்று நேர்பட பேசுவது, மற்றொன்று புறம் பேசாமல் இருப்பது. இந்த இரண்டும் தான் ஒரு பெண்ணின் அரசியலில் ஆள்வதற்கான சாட்சி என்று சொன்னால் அதற்காகவும் அவங்க பல சவால்களை சந்திச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அம்மா அரசியலுக்கு வராங்க. எம்ஜிஆர் அவர்கள் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் முதன் முதலாக அம்மாவிற்கு கொடுத்த பரிசு அண்ணா கொள்கைகள் அடங்கிய புத்தகத்தை பரிசாக கொடுத்தாங்க. அதிமுக கொள்கையை எல்லாம் எல்லா மக்களுக்கும் கொண்டு சென்றவர்கள் ஒரு பெண்ணாகிய ஒரு சிங்க பெண்ணாகிய அம்மா அவர்கள்னு சொன்னா அதை நம்ம யாராலையும் மறுக்க முடியாது இல்லையா? அடுத்து நம்மளுடைய வள்ளுவர் தான் அழகா சொல்லுவாங்க, மக்களை மன்னன் எவற்றிலிருந்து காப்பாற்றணும் தெரியுமாங்க? உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்பது நாடுன்னு சொன்னாங்க. ஒரு அரசியல் தலைவருக்கு இரண்டு சவால்கள் ஐயா, ரெண்டு சவால்கள். ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய தலைவருக்கு இரண்டு சவால்கள். ஒன்று பதவி ஏற்பு, மற்றொன்று பதவி இழப்புன்னு சொன்னா இந்த இரண்டையுமே அம்மா சவால்கள் மூலம் சாதித்து காட்டியிருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு அம்மா சொன்ன வார்த்தைய மக்கள் மனசுல நிறுத்தி இருக்காங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான். இது வெறும் வார்த்தை அல்ல, அம்மாவின் வாழ்க்கையாக அமைந்தது இல்லையா? எத்தனை விமர்சனங்கள்! ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அம்மாவுக்கு ஆயிரம் விமர்சனங்கள் வந்தன. அம்மா மனதில் நிறுத்திய ஒற்றை வாசகம் அகிம்சையின் அடையாளமாக இருந்த காந்திஜியின் வார்த்தைகள் தான். மனித இனத்திற்கு உபயோகப்படவே இந்த உடல் என்ற காந்திஜியின் வார்த்தையை மனதில் நிறுத்தி கொண்டார். அதனால்தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இரண்டு முறை பெண் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பெருமையை பெற்றார் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிரச்சாரத்துல ஈடுபட்டு அதிமுகவின் வெற்றிக்கு முதற் காரணம் அம்மாவின் பேச்சுதான் என்று நிலைநிறுத்தினார் என்று சொன்னால், ஒரு பெண்ணானவள் வீட்டில் மட்டும் சாதிப்பவள் அல்ல, நாட்டையும் முன்னேற்ற பாடுபடுபவள் என்பது அம்மாவின் பேச்சில் அன்று தெரிந்தது இல்லையா? ஐயா, எங்க ஊரு திருநெல்வேலி. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நெல்லை ஜெயந்தா அழகா தன்னுடைய வரிகள்ல ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. கண்ணீருக்கும் வியர்வைக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. கண்ணீர் சிந்துவதை போல் நம்மால் நடிக்க முடியும், வியர்வை சிந்துவதை போல் நம்மால் நடிக்க முடியாது. கண்ணீர் சிந்துவதை போல் நடிக்க முடியும், ஆனால் அரசியலில் உண்மை இருந்தால் மட்டும்தான் வியர்வை சிந்தி மக்களுக்காக உழைக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார். பெற்ற குழந்தைக்கு சோறு போட்டால் அவள் அன்னை, பெறாத குழந்தைகளுக்கும் அம்மா உணவகத்தின் மூலம் சோறு போட்டு அம்மா குடிநீர் மூலம் தாகம் தீர்த்தால் puratchi thalaivi amma என்று இன்னைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம அரசியல் செய்யலாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு யாரும் அரசியல் செய்யக்கூடாது. அதுதான் அரசியல் தர்மம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்ற நிலையை கொஞ்சம் திருத்தி ஜெயகாந்தன் தன்னுடைய வரிகளில் அழகாக பதிவு செய்தார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று சொன்னார். தையல் சொல் கேளீர் என்று ஔவை சொன்னார். பாரதி சொன்னாரு தையலை உயர்வு செய் என்று. எத்தனை திட்டங்கள் பெண் குழந்தைகளுக்காக பெரியவங்களா சொன்னாங்க. அம்மா கூட நாங்க பயணிச்சோம், அம்மா திட்டங்களை பத்திலாம் அழகழகா சொன்னாங்க. ஆனா நான் அம்மாவுடைய திட்டத்துல பயனடைஞ்ச ஒரு பொண்ணுங்கய்யா.
நான் திருநெல்வேலி சேரன் மகாதேவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நான் பிறக்கிறேங்கய்யா. அம்மா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், அந்த திட்டத்தை எங்க ஊர்ல அறிமுகப்படுத்தி தங்க மோதிரத்தை அவங்களுடைய தங்க கைகளால எனது விரல்கள்ல மாட்டி விட்டாங்கன்னு சொன்னா இதை விட பெரிய பெருமை எனக்கு கிடைக்கும் நான் நினைக்கலங்கய்யா. அம்மா ஒரு பேட்டியில் அழகா சொல்லியிருப்பாங்க, இந்த அரசியல் வாழ்க்கை அம்மாவுக்கு கொடுத்த சவால்கள், பல போராட்டங்கள், பல ஏமாற்றங்கள், வெற்றிகள், தோல்விகள், கண்ணீர் துளிகள், துரோகங்கள், சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் தாண்டி அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் எத்தனையோ பட்டங்களையும் விருதுகளையும் இந்த வாழ்க்கையில் பெற்றுள்ளேன். கிடைத்தற்கரிய ஆகச்சிறந்த விருது என்ன தெரியுமா? எல்லோரும் வாய் நிறைய என்னை அம்மா என்று அழைக்கிறார்களே, அதுதான் நான் பெருமையாக கருதுகிறேன் என்று சொன்னார். மைசூரில் தொடங்கிய சகாப்தம் மெரினாவில் முடிவுக்கு வந்தது. அம்மா வந்தார், அம்மா வென்றார், அம்மா மண்ணை விட்டு சென்றார், அம்மா மக்கள் மனதில் நின்றார். நன்றி, வணக்கம்.
karthika raja, இன்றைக்கு உங்கள் தலைமுறையை சேர்ந்த பெண்கள், அம்மா இறந்து ஒன்பது ஆண்டுகளாயிற்று.
சொல்லுங்க ஐயா.
அம்மா முதலமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு இருந்த பாப்புலாரிட்டி நமக்கு தெரியும். இன்றைக்கும் உங்க தலைமுறையை சேர்ந்தவங்க அம்மாவை பற்றியான உணர்வு உணர்வுல இருக்காங்களா? என்ன நினைக்கிறாங்க?
ஐயா, அம்மானாலே உணவு தாங்கய்யா. அம்மா முத முதல்ல தான் தாய் தான் குழந்தைக்கு கையால பிசைஞ்சு சோறு கொடுப்பாங்க தெரியுமா? அந்த உருண்டை சோறை இன்னைக்கும் நம்மளால மறுக்க மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அது மாதிரி அம்மாவுடைய உணவகத்தை இன்னைக்கும் இந்த காலத்து தலைமுறைகள் பிள்ளைகள் நினைச்சு பார்க்காங்கன்னு சொன்னா அந்த உணவும் அந்த உணர்வும் இன்னைக்கு மக்கள் மனசுல நிக்குதுங்கய்யா. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.